இன்று பூசலார் நாயன்மார் நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், ஐப்பசி மாதம் ஐப்பசி ஏழாம் தேதி குரு பூஜை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பூசலார் நாயன்மார் ஒரு சிவனடியார். சிவனையே வணங்கி இருந்த காரணத்தினால அவர் மனசுக்குள்ளே கல் சிமெண்ட்டு இதெல்லாம் யாருமே வாங்கி கொடுக்கல. அதனால சிவனையே நினச்சிட்டு அவர் மனசுக்குள்ளேயே கோயில் கட்டினார். கோயில் கட்டிட்டு வணங்கிட்டு வணங்கிட்டு சிவனை வழிபட்டு இருந்தார். ஒரு சமயம் வந்து அந்த ராஜா ஒரு பெரிய கோயில் கட்டினார். கோயில் கட்டினதும் சிவன் கிட்ட போய் வேண்டினதும் அப்போ சிவன் என்ன சொன்னார்னா, நான் நீ கட்டின கோயிலுக்கு நான் வரமாட்டேன், என்னுடைய சிவனடியார் பூசலார் நாயனார், அவர் மனசுக்குள்ளேயே என்னையே அனுதினமும் வணங்கி பக்தர்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு எனக்கே தொண்டு செஞ்சுட்டு தன் வாழ்நாளையே கழிச்சுக்கிட்டு இருக்கிற பூசலார் நாயனாருக்கு அவர் கோயிலுக்கு நான் போயிட்டேன், நீ அங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டார். பூசலார் நாயனார் ஒரு ஓரமாக ஒரு கிழிஞ்ச துணி ஏதோ ஒரு வேஷ்டியை கட்டிட்டு அவர் ஓரமாக உட்காந்து சிவனையே வணங்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த ராஜா வந்து கேட்குறாரு, இங்கே பூசலார் நாயனார் யார், எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பூசலார் நாயனார்கிட்ட வந்து கேட்குறாரு. அவர்கிட்டே கேட்குறாரு. அப்போ வந்து பூசலார் நாயனார் ஒரு ஓரமாக உக்காந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அவரு அவர் நான் தாங்க, என்னங்க ராஜா ஏதோ தண்டனை கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நான் தான் இவங்க இந்த பூசலார் நாயனாருக்கு தான் இன்னைக்கு குரு பூஜை, தோ நான் தான்ப்பான்னு ஒரு ஓரமாக இருந்தார். அப்போ உடனே அந்த ராஜா வந்து என்ன செஞ்சார், கண்ணீர் விட்டு அவர் காலடியில் விழுந்துட்டாரு. நாங்கள் கோடிக்கணக்காக செலவு பண்ணி நாங்கள் வந்து கோயில் கட்டணும், அங்கே சிவபெருமான் வரல, நீங்கள் கட்டுனா உங்களுடைய மனசாலே மனசுலே கல் மண் கதவு எல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டேன், என் கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு பக்தியால் அவர் சொன்னார் ஒரு ஓரமாக உக்காந்து, அதனால் உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு சிவபெருமான் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மழுக அவர் காலடியில் விழுந்து அழுதுட்டாரு அந்த ராஜா. அப்படிப்பட்ட நாயன்மார் தான் அறுபத்தி மூணு நாயன்மார் இல்லை, இன்னைக்கு அவங்களுக்கு தான் இந்த குரு பூஜை. பூசலார் நாயனார். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு தான் சிவபெருமான் வந்து ஒரு நாள் காட்சி கொடுத்தாங்க இந்த இடத்துல. இது வந்து காட்சி கொடுத்த லிங்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை இன்று பூசனார் பூசலார் நாயன்மாருக்கு இன்று குரு பூஜை. கோயிலில் ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் அந்தந்த நட்சத்திரம் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து அந்த நட்சத்திரம் உள்ள நாயன்மாருக்கு அவங்க பேருக்கு அபிஷேகம் குரு பூஜை பண்ணிட்டு போவாங்க. அது அவங்களுக்கு பிறந்த நாளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி.